நம்ம குப்பாயம்மாளை அன்னைக்கு ஃபர்ஸ்ட் பார்க்க வந்துட்டோம். பெலிண்டா சகோதரி சார்பாக தான் உதவ வந்திருக்கோம். அம்மா இப்போ உடம்பு எப்படிம்மா இருக்கு?
அப்படியே தான் இருக்குது, ஒன்றும் சரியில்லை ஆகலை.
சரி சார், அது ஸ்பைனலில் அம்மாவுக்கு வந்துட்டு பிரச்சனை.
அப்படியே தான் இருக்குது.
ஸ்பைனலில் வந்து கேன்சர், அது ஆல்மோஸ்ட் 4th stage அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனோட பெயின் தான் ரொம்ப இருக்குது. ரொம்ப நம்ம கொஞ்சம் கூட உட்கார முடியலையா?
கொஞ்ச நேரம் கூட உட்காந்துருக்க முடியாது, படுத்துகிட்டே இருக்கும்.
அப்படியா?
இந்த உன்னோட உதவி தான் எனக்கு வந்துட்டு இருக்குது. ஏதோ உன்னை நம்பித்தான் நானும் உட்காந்துட்டு இருக்கிறேன். ஒவ்வொருத்தரையும்
வருத்தப்படாதீங்க மேடம். பெயின் ஏன்னா என்ன சொல்றது, 3 வேளைக்கு போடுற டேப்லெட்டு இப்போ 5 வேளைக்கு போட்டிருக்கிறாங்க. பெயின் டேப்லெட் போட்டால் ஒரு 2 hours கொஞ்சம் பெயின் இல்லாமல் இருக்குதான். ஆனால் சுத்தமாக வலி இல்லாமல் இருக்குமாம்மா? ஆனால் வலி இருந்து மாத்திரை போட்டாலும் வலி இருக்குமா?
மாத்திரை போட்டாலும் கேட்கறதில்ல.
பெலிண்டா சகோதரி பார்த்தீங்கன்னா மொரிசியஸ்ன்னு ஒரு நாட்டில இருந்து உதவிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 2 வருஷமா ஒவ்வொரு மாசமும் 10,000 ரூபாய் கொடுத்து உதவிட்டு இருக்கிறாங்க. நம்ம அது தேவையுள்ளவங்களுக்கு மருத்துவ செலவுக்கு பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அம்மாவுக்கு வந்து சகோதரி மட்டும்தான் உதவுறாங்க. தொடர்ந்து அம்மாவுக்கு வந்து சகோதரி மட்டும்தான் உதவுறாங்க.
வெளியில தான் எனக்கு மாதம் மாதம் கடவுளாட்டம் கொடுத்துட்ருக்கு.
ஹாப்பி சிஸ், உண்மையிலே சொல்கிறேன், உங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு நீங்கள் சந்தோஷமா இருக்கணும். நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். அம்மா எப்போதுமே நான் வீடியோ எடுக்கவே மாட்டேன். வந்ததுமே நான் வந்து உட்கார்ந்ததுமே பெலிண்டா நல்லா இருக்கணும் சாமி, நீ எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், நான் உன்னை நினைக்காத நாட்கள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஹாப்பி சிஸ். ஏன்னா ஒவ்வொரு மனசுலையும் நீங்கள் அவ்வளோ தூரம் இருக்கிறீங்க. நான் அது ரொம்ப பெரிய உதவி. நீங்கள் மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் கொடுக்குறதுல அது பெரிய உதவி. அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் 5,000 போய் சேருது. உண்மையிலேயே சொல்ல போனோம்னா இதெல்லாம் நீங்கள் கொடுத்து உதவலைன்னா இவங்களாம் மருந்தே வாங்கி சாப்பிட முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது, ஒரு வழி இல்லை. நாம் என்ன பண்ணுறது?
ஏன்னா உங்களோட உதவி அவ்வளோ பெரிய ஒரு உதவியாக இருக்குது. ரொம்ப நன்றி சிஸ். வேற எதுவும் சொல்ல தெரியல. நீங்கள் சந்தோஷமா இருக்கணும்.
ரொம்ப வலியாக தான் இருக்குது, தாங்க முடியறதில்ல. நைட்டுக்கெல்லாம் கண்ணை மூடின்னு தூக்கம் வர்றது.
தூக்கம் வர்றதில்ல. நம்ம சகோதரி வந்து ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி ஆனால் 10,000 10,000 கொடுத்து உதவிட்டு இருக்கிறாங்க. தேவை உள்ளவங்களுக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். மருத்துவ செலவுக்காக நம்ம 5,000 கொடுத்து உதவ போகிறோம். சாப்பிட்டீங்களாம்மா காலையில்?
சாப்பிட்டு தோசை தான் சாப்பிட்டு மாத்திரை வாங்கி தின்னுட்டு இருக்கு.
என்ன சாப்பிட்டீங்க? தோசை தானா? ஏன்னா ரொம்ப மாத்திரைக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு எக்ஸ்பென்சிவ் ஆகுது. ஒரு டேப்லெட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 49 ரூபா அந்த மாதிரி வருது. ஒரு நாளைக்கு வந்து 5 வேளை போடணும். பெலிண்டா சிஸ் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். வேறு எதுவுமே நம்மளுக்கு சொல்ல தெரியல. நம்ம அவங்க கடவுள் வந்து அவங்களுக்கு சந்தோஷத்தை மட்டும் கொடுக்கணும்.
ஆமாம், நல்லா இருக்கணும்,
அம்மாவும் நானும் அதே தான் வேண்டுறது. அம்மா எப்போதுமே வந்ததுமே நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாலே சொல்றது, அந்த பெலிண்டா நல்லா இருக்கணும், மனசார நான் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்றது.
நல்லா இருக்கணும், கடவுளையும் வேண்டிட்டு.
அம்மா சொல்ற மொதல் வார்த்தை அதே தான்.
நீ நான் ஒன்று பார்த்ததும் இல்லை, பேசுனதும் இல்லை.
ஆண்டவன் கண் மறவ இருந்து உதவி செய்து அந்த மாதிரி நீ செய்ய நல்லா இருக்கும் 100 ஆயுசு.
ஆமாம் சேஸ், நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். ஏன்னா என்ன சொல்கிறது, நானுமே பார்த்தது இல்லைம்மா, நான் அவங்கள பார்த்ததே இல்லை.
ம். கடவுள் தாங்க அவங்க இல்லை மரபுமே இருக்கிறதில்ல, கடவுளை தான்.
அவங்களும் என்ன பார்த்தது கிடையாது. நம்ம போடுற ஒரு வீடியோ வச்சு மட்டும் உதவுறாங்கன்னா அவங்களோட பியோர் ஹார்ட்டுக்கு லவ் you sis.
ம்.
நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். ஏன்னா நம்ம உதவியை வந்து சரியான இதில் பண்ண போய் தான் கடவுள் திரும்ப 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 பண்ண வைக்கிறாங்க.
நல்லா இருக்கணும். ம், கண்டிப்பா. இல்லைன்னா நீ நல்லா இருக்கணும், 100 வயசுக்கு எந்த நோய் நொடி இல்லாத நல்லா இருக்கணும். நீ தான் எனக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கிற பெத்த பிள்ளையாட்டம். 100 வயசுக்கு நல்லா இருக்கும்.
இவங்க அவங்க அழுகுறாங்கன்னா அதனோட அன்பை வெளிப்படுத்துறாங்க. ஏன்னா சொந்த பந்தம் யாருமே வந்து எட்டி கூட பார்க்கல, எங்கேயோ இருந்து ஒரு ஜீவன் உதவுறாங்கன்னு நினைக்கும் போது அவங்களுக்கு அவ்வளோ அவங்களே அறியாம அந்த கண்ணீர் வருது.
எனக்காக உதவி செய்கிற மாதிரி நீ நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்.
Thank you sis, thank you so much Belinda sister. நான் அம்மாவுக்கு அமௌண்ட் கொடுத்துட்டு கிளம்புறேன்.
நம்ம பட்டாத்தா பாட்டியை பார்க்க வந்துட்டோம். பாட்டிக்கு வந்து இப்போ கால் கொஞ்சம் பரவாயில்ல. அந்த இன்ஜெக்ஷன் பண்ணி நீரெல்லாம் கொஞ்சம் எடுத்தாங்க. வீக்கம்லாம் வத்திருச்சு பாருங்கள், கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது. நம்ம பாட்டியோட மெடிசனுக்காக அமௌண்ட்டு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். 8500 ரூபாய்க்கு 8500க்கு மெடிசன் எழுதி கொடுத்துருக்குறாங்க. இப்போ கையில் ஒரு 5000 நம்ம கொடுத்துட்டு போகலான்ட்டு மீதி அப்புறமா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். பெலிண்டா சகோதரி சார்பாக தான் அந்த 5000 நம்ம 5000 உதவ போகிறோம்.
நல்லா இருக்கிறேன் மாமா.
நல்லா இருக்கேன் பாட்டி, நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கிறேன்.
சரி சரி. பாட்டி இப்போ முன்ன இருந்ததுக்கு ரொம்ப ஒரு நல்ல பெட்டராகவே இருக்கிறாங்க. இப்போ ஒரு 25,000 கிட்ட இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு செலவு, அந்த நீரெல்லாம் எடுத்து ஏகப்பட்ட இது நம்ம இப்போ செலவு பண்ணியிருக்கோம். அதனால இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்க. பாட்டி, உங்களுக்கு மொரிசியஸ்னு ஒரு நாட்டுல இருந்து பெலிண்டான்னு ஒரு சகோதரி உதவி இருக்கிறாங்க. மாத்திரை வாங்க. ஆமா, பெலிண்டா தாத்தா 5000 உதவி இருக்கிறாங்க. 5000 பெலிண்டா சகோதரி வெளிநாட்டுல இருந்து மெடிசனுக்காக 5000 உதவி இருக்கிறாங்க.
நீரோடு நல்லா இருக்கணுமா.
அவங்க உங்க மெடிசனுக்கு அவங்க தான் உதவி இருக்காங்க பாட்டி. பாட்டியை வந்து கண்டினியூஸா வந்து மெடிசன் எடுத்துக்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு ஒரு 20 டேஸ்க்குள்ள மெடிசனுக்குள்ள அமௌண்ட்டை நம்ம கொடுத்துட்டு போறோம். அது வந்து 5200 ருபீஸ் வருது. மீதி அப்புறமா நம்ம அரேஞ்ச் பண்ணி நம்ம கொடுத்துக்கலாம். பெலிண்டா சிஸ் ரொம்ப நன்றி. குப்பாய் அம்மாளுக்கும் நம்மளோட பட்டாத்தா பாட்டிக்கும் உதவுனதுல ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷமா. நீ எங்கேயோ இருந்து ஆதரவு கொடுக்குறீங்களே, அன்னைக்கு நல்லா இருக்கம்மா.
பெலிண்டா கண்ணே, எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். எங்களுக்கு உதவி பண்றதுனால நீங்க கருத்து உங்களுக்கு நல்ல வழி விடுவாரு.
பெலிண்டா பாட்டிக்கு மாத்திரைக்கு உதவுனதுனால நன்றி.
போய் மெடிசன் வாங்கிக்கோங்க தாத்தா.
ஆ.
அந்த ரிசிப்ட் கொடுத்து வாங்கிக்கோங்க. இப்போ ஒரு 20 டேஸ்க்கு, ஒரு 20 நாளைக்கு மருந்து கொடுப்பாங்க.
ஆ.
அது இப்போதைக்கு ஃபாலோ பண்ணுங்க. அப்புறமா அரேஞ்ச் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம்.
100 ஆயுசுக்கு நல்லா இருக்கணும் கண்ணே. பெலிண்டா, 100 ஆயுசுக்கு நல்லா இருக்கணும்னு உங்க தாத்தா மாதிரி நான் சொல்கிறேன்.
காலைல சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டு.
என்ன சாப்பிட்டீங்க?
அம்மா ஹோட்டலில் வாங்கிட்டு வந்தேன். அம்மா மெஸ்ஸில்.
சரி, அம்மா மெஸ்ஸில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டீங்க.
ரெண்டு பேரும் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு.
சரி சரி. இது தண்ணி நிறைய கொடுங்க பாட்டிக்கு. நீங்களும் தண்ணி குடிங்க, வெயில் காலம்.
இல்லைங்க தான் பாட்டில் பாரு, தலைமேட்டிலேயே வச்சிருக்கும் பாரு.
சரி சரி. தர்பூசணிலாம் அப்பப்போ வாங்கி கொடுங்க தாத்தா.
தர்பூசணியா?
தர்பூசணி சாப்பிடுவாங்களா?
நல்லா சாப்பிடுவோம்.
அதெல்லாம் வாங்கி கொடுங்க.
அந்த நேரத்தில் காசு இருக்கிறது இல்லைங்க.
சரி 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 சரி. இப்ப போய் வாங்கி கொடுத்துருங்க.
ஆ சரி.
ம்.
ஆ, அது அங்கே விற்குதே.
ஆமா, விக்குது ரோட்ல. அந்த இதுக்கு சீட்டு போட்டு வித்துட்டு இருக்காங்க.
ஆ, அந்த இளநீ கடை பக்கத்தில் இருக்குது, வாங்கிட்டு வந்தேன்.
பெலிண்டா சிஸ், ரொம்ப சந்தோஷம். உங்களோட உதவி பாட்டிக்கு ரொம்ப பெரிய ஒரு உதவியா இருக்கும். நீங்க சந்தோஷமா இருக்கணும்.
நீங்கள் தான்.
ஒரே ஒரு பையனை பெத்தாங்க. அந்த பையன் வந்துட்டு வளர்ந்து படிச்சு வேலைக்கு போய் பாட்டி தாத்தாவை காப்பாத்துவாங்கன்னு நினைச்சாங்க. இன்னைக்கு அந்த
கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆயிடுச்சு.
என்ன தாத்தா?
20 வருஷம் இருக்கு.
நம்பிக்கையோட இருந்தீங்க பையன் வேலைக்கு போய் காப்பாத்துவாங்கன்னு.
வேலைக்கெல்லாம் போயிட்டு தான் இருந்தான்.
எப்படி தாத்தா இப்படி திடீர்னு இவ்வளோ ஒரு மனநலம் பாதிச்ச மாதிரி ஆயிட்டாங்க?
அது என்னமோ ஒரு கல்ல போட்டாட்டம் இந்த இந்த வந்ததுதான்.
ம்.
நல்லா இருந்ததுமா.
அதுலேருந்து அந்த
ராஜகுமாரி படம் வெளியே வெளியே பார்த்து.
என்ன ராஜகுமாரி படமா?
எங்க இருந்தாலும் சைக்கிள் எடுத்துட்டு கூட்டி சரத்குமார்.
சரத்குமார் சார் படம்.
ஆ, எங்க போட்டாலும்
ஓ.
வெளிய வெளியே பார்த்தோம்.
போயிடுவான், சைக்கிள் உட்கார வச்சு.
ஏன்னா இப்ப அவரோட நிலைமை என்னன்னா ரொம்ப முத்திருச்சு. கையில கல்லோட ரெண்டு கல்லோட சுத்திட்டு இருக்கிறாரு.
அவ முக்கிய. ஆமா, ஒன்னா கல்லு இல்லைன்னா தடி.
இல்லாட்டி ஒரு தடி.
ஆமா.
அன்னைக்கு பாக்குறேன் தாத்தா, ஒரு கவர் ஃபுல்லா கல்லு.
ஆ.
அந்த கல்லு வந்துட்டு என்ன சொல்ல, யாரு மேல எரிஞ்சிருந்தாரு, புடிச்சு அடிச்சு போட்டுறாங்க.
ஆமா.
அந்த மாதிரி பண்ணிடுறாரு. அந்த பையன் ரொம்ப மனநலம் பாதிச்ச மாதிரி ஆயிட்டாரு.
ரொம்ப.
பெலிண்டா, நீ உதவுனதுக்கு சார் 100 வருஷத்துக்கு நல்லா இருக்கணும். நன்றி.
நன்றி தாத்தா. போய் மெடிசன் வாங்கிக்கோங்க. நான் தாத்தா கிட்ட அமௌண்ட் கொடுத்துட்டு கிளம்புறேன். Thank you, thank you so much Belinda sister.
பத்திரமா போயிட்டு வா சாமி.
பத்திரமா போயிட்டு வந்த
குழந்தைகள் ரெண்டு பேரும் நல்லா இருந்துட்டு நல்லா இருக்கு.
குழந்தை பார்க்கறதுக்கு நல்லா
நன்றி பாட்டி. பத்திரமா போயிட்டு வா, குழந்தைங்கள பார்த்துக்கோன்னு சொல்கிறாங்க.
குழந்தைய நல்லா வச்சிருக்கணும்.
நல்லா வச்சுக்கிறேன் பாட்டி. நான் கிளம்புறேன் பாட்டி தாத்தா விட்டு.
எத்தனாவது படிக்குது?
இப்போதான் ஒரு பையன் வந்துட்டு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் 1ஆம் கிளாஸ் சேர்க்க போகிறேன். இன்னொரு பையன் வந்துட்டு 9th.
சரி,
சரி, போயிட்டு 9வது தாத்தா.
அதான் 9வது. சரி, அதெல்லாம் சரி.
தெரியுமா? 9th தெரியுமா?
வந்திருந்தாங்கல்ல.
வந்திருந்தானுங்கல்ல அவங்க தான். சரி, நான் கிளம்பட்டுமா தாத்தா?
ஆ சரி, போயிட்டு ராசியாக ஓரமாக போயிட்டு வாங்க.
சரி, பாய்.
ஒன்னாந்தேதி வர்றீங்களா?
என்ன பாட்டி? ஆமாம், நான் 1ஆம் தேதி. கவிதா மேடம் உதவுனதுமே வரேன்.
சரி
ம், சரி, போய் பாய்.
சரி, பாய், போயிட்டு வாங்க.
ம்.